Hello friends, welcome to Kavinthanu Vlogs. இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நாளைக்கு சிவராத்திரி இல்லையா, அதனால விக்கிரகங்களுக்கெல்லாம் அபிஷேக வழிபாடு செஞ்சு விக்கிரகங்களுக்கு அழகாக இந்த மாதிரி குட்டி குட்டியாக மாலை எப்படி கோக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க, இந்த விக்கிரகத்துக்கு வந்து எப்படி மாலை கோத்திங்க அப்படின்ட்டு. நார்மலாக நம்ம சாமந்தி பூ வரும் இல்லையா, அதோட இந்த ஒரு ஒரு பெட்டல்ஸ் வச்சு தான் நான் வந்து அந்த மாலை வந்து ரெடி பண்ணேன். அது எப்படி அப்படிங்கிறத வந்து கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோவில் வந்து நான் டீட்டெயில்டாக காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஒரு பெட்டல் எடுத்துக்கிறோம் இல்லையா, இந்த மாதிரி இப்படி மடித்து ஒரு ஊசி நூல் வந்து நம்ம கோர்த்து வச்சுக்கிட்டு அதில் வந்து ஒன்று ஒன்றா வந்து கோர்த்து மாலை வந்து ரெடி பண்ணேன். அதை வந்து ரெடி பண்ணி காட்டுறேன் பாருங்கள். முதல்ல இந்த பெட்டல்ஸ் எல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி பெட்டல்ஸ்லாம் நம்ம ரெடியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டக் டக்குன்னு முடிகிற மாதிரி இருக்கும். உங்களோட விக்கிரகம் எந்த சைஸோ அந்த சைஸு பார்த்து வந்து நீங்கள் அந்த ஹைட்டு அந்த லென்த்தெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து வந்து செஞ்சுக்கணும். முருகப்பெருமானோட விக்கிரகம் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். அந்த இதுதான் திருவாச்சி தான் பெருசாக இருக்கும். மீதி விக்கிரகங்கள் தான் கொஞ்சம் பெரிய பெருசு. ஸோ அதை அது மெஷர் பண்ணி தான் நான் வந்து இப்போ மாலை கோக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம இந்த பெட்டல்ஸ்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு ஊசி நூல் வந்து கோத்துட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நீடில், இந்த மாதிரி ஒரு பெரிய ஊசி வரும் இல்லையா, சின்ன இதை விட சின்னதாக இதில் ஆஃப் சைஸில் மெலிசாக வரும், அது இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக பூ கட்டுற நூல் எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம நீடலில் போட்டுட்டு கோக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி நீடில் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். உங்களுக்கு எந்த லென்த்துக்கு வேணுமோ நீங்கள் வந்து அதை ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீடிலில் கோத்துடலாம். இப்போ வந்து கோக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நூல் வந்து இவ்வளோ லென்த்துக்கு விட்டுருக்கோம். இந்த கார்னர் இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்கள் நாட் போடுறதா இருந்தாலும் போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா கடைசியாக மாலை மாதிரி இப்படி கட்டிக்குவோம். அதுக்கும் வந்து இதை அப்படியே கூட விட்டுக்கலாம். நான் வந்து அப்படியே தான் விட போகிறேன். இந்த கடைசியில் நாட் போட்டால் தான் வரும் அப்படின்னா நீங்கள் நாட் கூட போட்டுக்கலாம். இப்போ கோத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஒரு ஒரு பெட்டல் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி மடிச்சுட்டு சென்டராக வந்து நம்ம இன்சர்ட் பண்ணிடணும். இதே மாதிரி ஒன் பை ஒன்னாக நம்ம செய்யணும்.
இப்போ நம்ம கோக்கும்போது ஒரு சைடு இந்த இந்த இது இருக்குல்லையா காம்பு, இந்த காம்பு வந்து ஒரு பக்கம் நாலு பக்கம் வர மாதிரி நம்ம கோக்கணும். இப்போ ஒரு சைடு ரெண்டு சைடு அந்த மாதிரி நம்ம கோத்துட்டே வரணும். அப்போ தான் வந்து ப்ராப்பராக வந்து ஒரு கார்லண்ட் மாதிரி இருக்கும், மாலை மாதிரி தெரியும். உங்களுக்கு புரியுதா? இந்த இது இருக்கு இல்லையா, இந்த காம்பு வந்து நாலு பக்கம் தெரியுற மாதிரி போடணும். ஒரே சைடாக வந்து நம்ம போட்டுட்டு வரக்கூடாது. ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்ம கலர்ஃபுல்லாக செஞ்சோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இப்போ ஒரே கலராக செய்கிறத விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கலர் பூ இருக்குது அப்படின்னா அது வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம செஞ்சுக்கலாம். இது கூட ரெட் கலர் பூ, அந்த ரோஸ் வரும் இல்லையா, அந்த ரோஸ்லாம் வந்து ஆட் பண்ணோன்னா அருமையாக இருக்கும். கிடைச்சா நீங்கள் அதை அந்த மாதிரி பண்ணுங்கள். ஸோ ஒன் பை ஒன்னாக கோத்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் கோத்துட்டு நான் வந்து காட்டுறேன் இருங்க. இப்போ பாருங்கள், இவ்வளோ வந்து நான் கோத்துருக்கேன். இப்போ அப்படியே வந்து நூலுக்கு இழுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி தான் வந்து மாலை வந்து கட்டுறோம். அதே போல் இந்த காம்பெல்லாம் வந்து நீண்டுட்டு இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம சிசர் கொண்டும் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ முன்னாடி வந்து நான் கோத்து போட்டிருக்கப்ப இந்த காம்பு வந்து சின்ன சின்னதாக இருந்தது, அதனால் அப்படியே மாலை போட்டிருந்தேன். இது கொஞ்சம் தடிமனாக கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது அப்படிங்கிறதால நான் வந்து கட் பண்ண போகிறேன். மொத்தமாக மாலை ரெடி பண்ணிவிட்டு இதெல்லாம் கட் பண்ணி காட்டுறேன். இப்போது இந்த மாலை வந்து ஒரு சைடு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த சென்டரில் வந்து இப்போ இந்த சைடும் வந்து ரெடி பண்ணணும். இந்த சென்டரில் கொஞ்சமாக கலர் பூ ஏதாவது ஏதாவது ஒரு கலர் வந்து இந்த சென்டரில் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதே போல் இங்கேயும் ஆட் பண்ணலாம். நான் வந்து இந்த மாலைக்கு மறந்துட்டேன். இங்கேயும் இந்த கார்னர்லேயும் அதே போல் சென்டரில் இந்த ரெண்டு சைடில் கலர் ஏதாவது பூ இருந்துச்சு அப்படின்னா கலர் பூ, ரெட் கலர் ஏதாவது ஆரஞ்சு கலர் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கலர் இருந்துச்சு அப்படின்னா பர்பிள் கலரில் கூட சாமந்தி வருது, அதை கூட இங்கேயும் இங்கேயும் அதே போல் இந்த சென்டரில். இப்போ வந்து இந்த மாலைக்கு வந்து நான் சென்டரில் மட்டும் ஆட் பண்ண போகிறேன். மீதி மாலை எல்லாத்துக்கும் இந்த சைட்லேயும் நான் ஆட் பண்ண போகிறேன். பாருங்கள், சாமந்தி வந்து கிடைக்கல, அதனால் கலர் சாமந்தி கிடைக்கல. அதே போல் ரெட் கலர் அந்த ரோஸா பூவும் கிடைக்கல, ரோஸ் வந்து கிடைக்கல. அதனால் இந்த வீட்டிலே பூத்த செம்பருத்தி பூ எடுத்திருக்கேன். செம்பருத்தி பூவோட ஒரே ஒரு இதழ் மட்டும் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதை வந்து அப்படியே மடிச்சுக்கலாம். எந்த அளவுக்கு குட்டிஸாக மடிக்க முடியுமோ அந்த மாதிரி நம்ம மடிச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இப்படி கீழே வந்து இந்த சம்பங்கி பூ வரும் இல்லையா, அந்த மாதிரி வடிவத்தில் கொண்டு வந்து அப்படியே வந்து நம்ம நீடலில் கோத்துடலாம்.
அவ்வளோதான். இப்போது இது வந்து சென்டராக நின்றுடும். இப்படி இருக்கும். மாலை வந்து ஃபுல்லாக ரெடி பண்ணி காட்டுறாருங்க, அழகாக இருக்கும். இப்படி கீழே தொங்கும்போது இந்த ரெட் கலர் பூ வந்து கீழே தொங்குற மாதிரி இருக்கும். ஸோ கலர் வந்து நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். இந்த சைடும் நான் கோத்துட்டு காட்டுறேன் இருங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு சைடும் நான் வந்து கரெக்டாக அந்த லெவல் பண்ணி என்னோடய விக்கிரகத்துக்கு ஏற்ற மாதிரி சைஸில் வந்து நான் மாலை கட்டியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி தான் வந்து நான் வந்து மாலை கோத்து வந்து போடுவேன். நீங்கள் இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த இடத்துலையும் நம்ம ரெட் கலர் பூ ஆட் பண்ணிக்கலாம். கலர் பூ ஏதாவது இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கலாம். இந்த இந்த சென்டர்லேயும் ஆட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். நான் இன்னொரு மாலை கோத்து காட்டுறேன். இந்த மூணு இடத்துலையும் சேர்த்து நான் கோத்து காட்டுறேன். இப்போது இந்த கார்னரில் இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு கார்னரு ஒட்டி ஒட்டி இது இது இந்த பூ ஒட்டி நம்ம ஒரு நாட் போடணும். அப்போ தான் இந்த பூவெல்லாம் வந்து வெளியே வராமல் பிஞ்சு போகாமல் இருக்கும். ஸோ இங்கே ஒரு நாட் போட்டுடலாம். அதே போல் இங்கே ஒரு நாட் போட்டுடலாம். ஸோ இந்த அளவில் கட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே கட் பண்ணிவிட்டு மாலை வந்து ரெடி ஆகிடும். இந்த சைடில் இருக்க இந்த சைடில் இருக்க காம்பு நம்மளுக்கு வேண்டாம் அப்படின்னா கட் பண்ணிடலாம். நான் லைட்டாக வந்து கட் பண்ண போகிறேன். லைட்டாக ட்ரிம் பண்ணிக்கிட்டாலே போதும். ரொம்ப போட்டு கட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆல்ரெடி சின்ன மாலை, அதனால் ஒரு மாதிரி ஆகிடும். அந்த காம்பு மட்டும் நம்ம கட் பண்ணால் கூட போதும். சும்மா வெளியில் தெரிகிற அந்த காம்பு பூ மட்டும் நம்ம கட் பண்ணி வந்தால் போதும். ஸோ நான் ஒரு சைடு கட் பண்ணியிருக்கேன். இந்த சைடு ம பூக்கும் இதுக்கும் வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்கள். ஸோ இது கொஞ்சம் நீட்டாக இருக்கும், இது ஒரு மாதிரி அங்கங்கே கச்சு கச்சான் இருக்குது. ஸோ இதையும் கட் பண்ணிடலாம்.
வெளியில் தெரிகிற அந்த காம்பு எக்ஸ்ட்ரா பூ ஏதாவது வெளியே இருந்துச்சுன்னா அதை மட்டும் கட் பண்ணிக்கோங்க. நீட்டாக கட் பண்ணுறோம் அப்படிங்கிற பேரில் ஃபுல்லாக ஒட்டை கட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக மாலையே வந்து வேஸ்ட்டாக போயிடும். அதனால் எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த வேஸ்ட்டு மட்டும் நம்ம கட் பண்ணிக்கலாம். ஸோ மாலை வந்து ரெடி ஆயிடுச்சு. விக்கிரகத்துக்கு போட்டு விட்டால் அவ்வளோ அழகாக இருக்கும். நான் வ இது மாதிரி தான் வந்து மாலை கட்டுவேன். இங்கே வந்து நம்ம ரோஸ் பெட்டல்ஸ் சேர்த்தா இன்னும் அழகாக தெரியும். என்கிட்ட செம்பருத்தி இருந்ததால் நான் இதை ஆட் பண்ணியிருக்கேன். அதே போல் இந்த ரெண்டு சைட்லேயும் ஃபஸ்ட்டே நம்ம ஆட் பண்ணிடணும். கடைசியாக இந்த இடத்துல ஆட் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். அடுத்த ஒரு நாலு மாலை கோக்க போகிறேன். அதெல்லாம் வந்து நான் கோத்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இப்படி தான் இருக்கும். இப்படி தான் நான் வந்து மாலை கோக்குறேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, ஸோ அவங்களுக்காகவே இந்த வீடியோ மேக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ மாலை கோக்குறேன் அப்படிங்கிறப்போ நான் இதை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்துட்டேன். இன்னும் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாகலாம் வந்து மாலை கோக்குறாங்க. அதெல்லாமும் நான் வந்து அந்த மாதிரி நான் கோத்து போட்டுட்ருக்கேன். அதுவும் வந்து அழகாக இருக்குது. அதெல்லாமும் நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அதெல்லாம் அழகாக வருது. ஸோ அதையும் வந்து நான் உங்கள் கூட அடுத்தடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். அந்த மாதிரி நல்ல டிஃப்ரெண்ட்டான வேலை கூட அந்த மாலை வந்து கோத்து போடுறாங்க. இது வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து நம்ம கோத்து அழகாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாகவும் கோத்துடலாம், ஈஸியாக முடிஞ்சிடும். அதே போல் அழகாகவும் தெரியும். அதனால் ஃபஸ்ட்டு இந்த வீடியோ நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இப்படி தான் நான் வந்து மாலை கோத்து என்னோடய விக்கிரகங்களுக்கு போட்டுட்ருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் விக்கிரக வழிபாடு செய்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து மாலையாக கோத்து போட்டு பாருங்கள். பார்க்கவே அவ்வளோ கண் கோடி வேணும், அந்த அளவுக்கு வந்து இந்த மாலை வந்து அழகாக தெரியும். எவ்வளோ சின்ன விக்கிரகமாக இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி குட்டி குட்டி பெட்டல்ஸ் எடுத்து நம்ம கோத்து கொஞ்சம் மெனக்கெடணும். இது என்ன ரொம்ப நேரம் ஆகிறதில்ல, ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ஒரு மாலை நான் கோத்துருவேன். கொஞ்சம் பெ சின்ன சின்ன மாலை அப்படின்னா ஒரு டென் மினிட்ஸ்லேயே நான் கோத்துருவேன். இந்த மாலை வந்து எனக்கு ஒரு எயிட் மினிட்ஸ் கூட ஆகலை. பெருமாளுக்கெல்லாம் கோக்கணும் அப்படின்னா கொஞ்சம் பெரிய மாலை இந்த லென்த்துக்கு வந்து இது ஃபுல்லாகவே நான் கோத்துருவேன். ஸோ அது வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கண்டிப்பாக ஆகும். கொஞ்சம் நம்ம டைம் எடுத்து விக்கிரகங்களுக்கு போட்டோம் அப்படின்னா அவ்வளோ அழகாக தெரிவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த மாதிரி மூணு இடத்துலையும் நம்ம வந்து இந்த ரெட் கலர் பூ ஆட் பண்ணோம் அப்படின்னா அழகாக தெரியும். ஸோ மாலை வந்து கோத்துட்டேன். இந்த மாதிரி தான் நான் மாலை கோர்த்து விக்கிரகங்களுக்கு வ போட்டு வழிபாடு செய்வேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கவின் தனு விளாக்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாக்ல பார்க்கலாம். Bye from Thulasi.